தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ஆனால் சீமான் அவர்களுடைய அடுத்த கட்ட அரசியல் நகர்வு அப்படிங்கிறது தம்பிகள் ஒவ்வொருவரையும் வியப்படை செய்கிறது அப்படிங்கிறத பார்க்கும்பொழுது ரொம்ப மகிழ்ச்சியாக உள்ளது உறவுகளே. ஸோ அண்ணன் சீமான் அவர்கள் மே 18 தொடர்ந்து பல்வேறு நிகழ்வுல நாம் தமிழ் கட்சியுடைய அடுத்த கட்ட வளர்ச்சியை மிக தீவிரமாக கொண்டு செல்கிறார் அப்படிங்கிறதை கவனிக்கிறோம். அதுவும் ஒவ்வொரு தொகுதி வாரியாக அங்கு உள்ள வாக்குகளை நம் பக்கம் எப்படி வந்து மாற்றுவது அப்படிங்கிறது குறித்து ஆங்காங்கே உள்ள சிறு சிறு இயக்கங்கள், கட்சிகள் அனைத்தையுமே வந்து நாம் தமிழரோடு இணைக்க முயல்கிறார் அப்படிங்கிறத கவனிச்சு வந்துட்டு இருக்கோம். ஸோ அதன் அடிப்படையில் தற்பொழுதைய சூழலில் கிறிஸ்தவர்கள் வாக்கு அப்படிங்கிறது பெரும்பான்மையாக தமிழ்நாட்டில் உள்ளது. இப்படி இருக்கையில கிட்டத்தட்ட ஒரு 12 விழுக்காடுகள் திமுக இலவசமாக அறுவடை செய்து வருகிறது அப்படிங்கிறத நம்ம கவனித்து வருகிறோம். அப்படி இருக்கையில அவர்களுக்கான அனைத்தும் வந்து திமுக அரசு கொடுத்து விட்டதா அப்படின்னு கேட்டா இல்ல அப்படிங்கிறது தான் வந்து ஒரு பதிலா இருக்குது. ஸோ அப்படி இருக்கையில அவர்களுக்கான ஒரு கட்சியாக இங்க நாம் தமிழர் கட்சி எப்பொழுதுமே இருக்கும் அப்படிங்கிறத நான் சீமான் அவர்கள் பல இடங்களில் சொல்வது உண்டு. அவர்கள் அனைவரும் தமிழர்கள் அப்படிங்கிற ஒரு குடையின் கீழ் ஒன்றிணைய வேண்டும் அப்படின்னு பல முறை சொல்லுவார். இருந்த பொழுதிலும் அண்ணன் சீமான் அவர்கள் 2009 காலகட்டங்களுக்கு முன்பு ஐயா கலைஞர்களோடு பயணித்த காலகட்டங்கள் என்னென்னலாம் பேசினாரோ அதை எடுத்து போட்டு தற்பொழுதைய சூழல்ல அவர்களிடம் தவறாக சித்தரிப்பதே வந்து திமுகவின் தொடர் வேலையா உள்ளது. அதெல்லாம் வந்து முறியடிக்கும் விதமாக இன்றைய தினம் ஒரு நிகழ்ச்சியை முன்னெடுக்க உள்ளாருங்க. இது ஆகச்சிறந்த ஒரு முயற்சி, வரவேற்கத்தக்க ஒரு விடயங்க. வழக்காடுவோம் வாருங்கள் அப்படிங்கிற தலைப்போடு கிறிஸ்தவ மதத்தை ஏற்ற தமிழர்கள், அதாவது எந்த சமூகமாக இருந்தாலும் சரி, அனைவரையும் ஒன்று திரட்டி அவர்களோடு வந்து கேள்விக்கான பதில் நிகழ்ச்சி மாதிரி நடத்த போகிறார் அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. ஸோ ஒரு முறை நான் வாசிச்சு இங்க அமைச்சிடுறேன். நீர் எங்களுக்கு சொல்வது கேட்க புதுமையாக உள்ளதே, அவற்றின் பொருள் என்னவென்பதை நாங்கள் அறிய விரும்புகிறோம். திருப்பணி 17:20. விவிலிய வாசக அடிப்படையில் ஒன்று கூடும் திருச்சபை ஆயர்கள், போதகர்கள், அருட்பணியாளர்கள் மற்றும் அருட்சகோதர சகோதரிகளின் கேள்விகளுக்கு திரு சீமான் அவர்கள் பதிலளிக்கும் நிகழ்வு. அனைத்து திருச்சபை தலைவர்களே வருக வருக அப்படின்னு பதிவு பண்ணியிருக்கிறாங்க. உலகத்தமிழ் கிறிஸ்தவ இயக்கம் சார்பாக இந்த நிகழ்வு அப்படிங்கிறது முன்னெடுக்கப்படுகிறது. ஸோ வரவேற்கத்தக்க ஒரு முன்னெடுப்பாக தான் நான் வந்து இதை கவனிக்கிற உறவுகளே. ஸோ இது எங்க நடக்க போகுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, சீஃபேர்ஸ் வெல்ஃபேர் கிளப் அப்படின்ட்டு கப்பல் சிப்பந்திகள் நல மையம், ராஜாஜி சாலை, RBI எதிரில், சென்னை அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஸோ வாய்ப்புள்ள கிறிஸ்தவ உறவுகள் மறக்காமல் கலந்து கொள்ளுங்கள். உங்களுக்கான கேள்விகள், உங்களுக்கான சந்தேகங்கள் உங்களுக்குள்ளே எழும்பிட்டு இருந்திருக்கலாம் நான் சீமான் அவர்களை பற்றி. அதை வந்து தாராளமாக எடுத்து முன்வைங்கள். அவர் வந்து தெளிவான விளக்கங்களை உங்களுக்கு கொடுப்பார். இதற்கு மேலே வந்து குழப்பங்களோடு வந்து திரும்ப திரும்ப திமுகவை தேர்ந்தெடுக்காதீர்கள் அப்படிங்கிறத இந்த காணொலி வாயிலாக நான் உங்கள்கிட்ட கேட்டுக்கொள்கின்ற ஒரு விருப்பமாக இருக்கிறது. ஸோ முடிந்த அளவுக்கு அனைவரும் வந்து கலந்து கொள்ள முயற்சிகள். மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. இன்று காலை 10 மணி அளவில் நடக்க இருக்கிறது அப்படிங்கிறதுமே குறிப்பிடத்தக்க ஒரு செய்தியாக இருக்கிறது. நன்றி, வணக்கம்.